இந்த வீடியோவில் இந்த மந்த்துக்கான ப்ராஃபிட் வந்து எவ்வளோ எடுத்திருக்கோன்னு பார்ப்போம். அதே மாதிரி நிஃப்டி வந்து மண்டே வந்து எப்படி ரியாக்ட் ஆகும் அப்படிங்கிறதும் பார்ப்போம் டேட்டாவோட. நான் வந்து சரவணா, செபி ரிஜிஸ்டர்ட் ரிசர்ச் அனலிஸ்ட்டாக இருக்கேன், ஃபுல் டைம் ட்ரேடராகவும் இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து எந்த புரோக்கரில் வந்து ட்ரேட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா ஸ்டாக்கோ அப்படிங்கிற புரோக்கரில் தான் வந்து ட்ரேட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி மூணு ரூபா லாஸ் அப்படிங்கிற மாதிரி காட்டுது. அது வந்து ஆக்சுவலான லாஸ் கிடையாது. லாஸ்ட்டில் வந்து என்ன ப்ரைஸ் வந்து பிட் பண்ணுறாங்களோ அந்த ப்ரைஸ்க்கு வந்து போகும். அதனால தான் வந்து அப்படி காட்டுது. கொடுத்துக்கலாம். இப்போது ஷோ டெப்த் கொடுக்குறேன். இப்போ லாஸ்ட்டாக வந்து கோட் பண்ணியிருக்கிறது வந்து நூற்றி பத்தொம்போது ரூபாய்க்கு வந்து கோட் பண்ணியிருக்காங்க. அதனால தான் வந்து அப்படி வந்து காட்டுது. ஆனால் இது வந்து ஆக்சுவலான லாஸ் வந்து கிடையாது. இப்போது ப்ராஃபிட் அண்ட் லாஸ் பார்க்குறதுக்கு நம்மளோட பேக் ஆஃபீஸ் வந்து லாகின் பண்ணிக்கலாம். இப்போது எல்லாத்துக்கும் ஓகே கொடுத்துட்டேன். செந்தில்குமார் சரவணகுமார், என் பேர் வந்து சரவணா, அதனால் செந்தில்குமார் சரவணகுமார்னு வருது. ஓகே, பேக் ஆஃபீஸ் வந்து லாகின் ஆயிடுச்சு. இப்போது ஃபினான்ஷியலில் போய் இப்போ பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ரிப்போர்ட் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதை வந்து கொடுத்துக்கலாம். இப்போது இங்கே வந்து கேபிட்டல் இருக்குது, அதை வந்து எஃப் ஒன் ஒன் மாற்றிக்கிறேன். இந்த மந்த்துக்கு பார்க்குறனால நான் வந்து டுடே கொடுத்துக்கிறேன். டுடே கொடுத்துட்டேன்னா நீங்கள் பின்னாடி பின்னாடி போக வேண்டாம். ஒன்றாந்தேதியிலேருந்து அதே மாதிரி டுடே வந்து கொடுத்துக்கிறேன். இப்போ கோ கொடுத்துக்கலாம். இப்போ கோ கொடுத்துட்டேன் அப்படின்னா இப்போது இந்த மந்தில் வந்து இவ்வளோ ட்ரேட்ஸ் வந்து பண்ணியிருக்கேன். அதோட ட்ரேட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இங்கே வந்து உள்ளே வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போது இங்கே கீழே இருக்குது பாருங்கள், இதுதான் வந்து இந்த மந்த்துக்கான ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டு. இப்போது எக்ஸ்பென்சஸ் எல்லாம் என்னென்னு பார்ப்போம். ஜிஎஸ்டி வந்து எவ்வளோ கட்டியிருக்கேன் அப்படின்னா நானூற்றி எண்பத்தொம்போது ரூபா, ப்ரோக்கரேஜ் வந்து ரெண்டாயிரம் ரூபா, அதே மாதிரி டேர்ன் ஓவர் டேக்ஸ் அறநூறு, எஸ்டிடி வந்து எட்நூற்றி நாற்பத்தி நாலு. மொத்தமாக டேக்ஸஸ் மட்டும் எவ்வளோ கட்டியிருக்கேன் அப்படின்னா கிட்டத்தட்ட நாலாயிரத்தி எழுபத்தெட்டு ரூபா வந்து டேக்ஸஸ் மட்டும் கட்டியிருக்கேன். ப்ராஃபிட் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டு ரூபா வந்து ப்ராஃபிட் வந்து பண்ணியிருக்கேன். இது வந்து இந்த மந்த்து அப்படிங்கிற மாதிரி கணக்கு சேர்த்த முடியாது. ஏன் அப்படின்னா நான் வந்து முதல்ல வந்து வேறு ப்ரோக்கரில் வந்து ட்ரேட் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த ப்ரோக்கரில் புது ரூல் கொண்டு வந்துட்டாங்க அப்படிங்கிறனால இந்த ப்ரோக்கருக்கு வந்து ஷிஃப்ட் பண்ணேன். ஃபஸ்ட்டு வீக் எதுவுமே வந்து ட்ரேட் பண்ணல. இந்த ரெண்டு வீக் தான் வந்து ட்ரேட் பண்ணியிருக்கேன். இது வந்து லாஸ்ட் வீக் லாஸ்ட் வீக் இன்னும் வந்து முடியல. மண்டே இருக்குது, இன்னும் ஒரு ரெண்டு நாள் வந்து இருக்குது. செவ்வாய்க்கிழமை வந்தால் தான் வந்து லாஸ்ட் வீக் முடிஞ்ச மாதிரி. ஸோ இப்போதைக்கு எவ்வளோ வந்து ப்ராஃபிட்டில் இருக்கேன் அப்படின்னா நெட் ரியலைஸ்டாக வந்து நாற்பத்தி ஒம்பதாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒம்பது ரூபா, கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ரூபா வந்து ப்ராஃபிட்டில் வந்து இருக்கேன் இந்த மந்த்துக்கு. இப்போ வந்து நிஃப்டி மண்டே வந்து எப்படி ட்ரேட் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். ஃபஸ்ட்டு அதுக்கு நம்ம டேட்டாவை வந்து பார்க்கணும். இது வந்து நானாக ப்ரிப்பேர் பண்ணுற டேட்டா. ஏன் அப்படின்னா எல்லாமே வந்து ஒரே இதில் வந்து பார்த்துடலாம். மிச்ச பக்கம் டேட்டா பார்க்கணுன்னா எல்லாமே வந்து மாற்றி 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 பார்க்கணும். இது வந்து நானே ப்ரிப்பேர் பண்ணுற டேட்டா. இந்த எக்ஸல் ஷீட் வந்து நீங்களும் இதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுறேன்னா வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கங்க.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இருபத்தி ஆறாம் தேதி வந்து டேட்டா வந்து என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். எதில் நிஃப்டியில் வந்து டேட்டா எடுத்திருக்கேன். எஃப்ஐ ஃபியூச்சர்ஸ் வந்து எவ்வளோ ஷார்ட் அடித்து வச்சுருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பதினேழாயிரம் குவான்டிட்டி வந்து ஷார்ட் அடித்து வச்சுருக்காங்க. அதே மாதிரி கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷன் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னா இது வந்து எல்லாமே க்ரோர்ஸில் வந்து இருக்குது. ஓகேவா? பதினாலு கோடி கால் ஆப்ஷன் இருக்குது, பத்து கோடி புட் ஆப்ஷன் இருக்குது. ஓஐ சேஞ்ச் வந்து மூணு கோடி ஓஐ சேஞ்ச், அதாவது கால் ஆப்ஷனில் மூணு கோடி ஓஐ வந்து அன்னைக்கு ரைட் பண்ணியிருக்காங்க. வெறும் ஐம்பத்தஞ்சு லட்சம் ஓஐ தான் வந்து இங்கே வந்து ரைட் பண்ணியிருக்காங்க. இதில் புட் ஆப்ஷனில் வந்து ரைட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கேஷில், அதாவது கேஷ் செக்மெண்ட்டில் வந்து எஃப்ஐ வந்து எவ்வளோ செல் பண்ணியிருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அஞ்சாயிரத்தி அறநூற்றி எண்பத்தெட்டு கோடி வந்து செல் பண்ணியிருக்காங்க. அதாவது தேர்ஸ்டே வந்து எவ்வளோ செல் பண்ணியிருக்காங்க, கிட்டத்தட்ட அஞ்சாயிரம். இப்போ வந்து அஞ்சாயிரத்தி அறநூற்றி எண்பத்தெட்டு கோடி வந்து செல் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பிசிஆர் வந்து ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் நைனாக வந்து இருக்குது. நான் ஜீரோ பாயிண்ட் வந்து போடல, பிசிஆர் வந்து ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் நைனாக இருக்குது. மார்க்கெட் வந்து எவ்வளோ வந்து டவுன் ஆயிருக்கு, அதாவது இரநூத்தி முப்பத்தாறு பாயிண்ட் வந்து டவுன் ஆயிருக்குல்ல, அதை வந்து இங்கே வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி டெக்னிக்கலாக நமக்கு என்ன சிக்னல் காட்டுது அப்படின்னா பீரே சிக்னல் தான் காட்டுது. சப்போர்ட்டாக நமக்கு வந்து எங்கே இருக்குது அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறில் வந்து நமக்கு வந்து சப்போர்ட்டாக வந்து இருக்குது. அதே மாதிரி இருபத்தி அஞ்சாயிரம் ஓஐ வந்து ஜாஸ்தியாக இருக்குது, அதனால அங்கே வந்து ரெசிஸ்டன்ஸ் வந்து அங்கே வந்து ப்ளே ஆகலாம். ஓகேவா? இது வந்து ஓவரால் கமெண்ட்ஸு, மார்க்கெட் வந்து எப்படி போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஓவரால் கமெண்ட்ஸ் வந்து நான் இங்கே போட்டு வச்சுருக்கேன். இங்கே இதில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா market may consolidate because P C R slight slightly increased and continuous fall on next Nifty sixth day straight day. ஓகேவா? இது இதுக்கு ஒன்றும் அர்த்தம் கிடையாது. பிசிஆர் வந்து ஸ்லைட்டாக வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு, பிசிஆர் வந்து டிக்ரீஸ் ஆகலை. புட் ஆப்ஷன் வந்து இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறில் வந்து கொஞ்சம் அதிகமாகவே எழுதியிருக்காங்க. ஸோ மார்க்கெட் வந்து கன்சால்டேட் ஆகிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. மார்க்கெட் வந்து உடனே வந்து ரிவர்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏதாவது குட் நியூஸ் இருந்தது அப்படின்னா மார்க்கெட் வந்து உடனே வந்து ரிவர்ஸ் ஆகும், இல்லைன்னா வந்து மார்க்கெட் வந்து கன்சல்டேட் ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. ஏன் அப்படின்னா நிஃப்டி வந்து ஸ்ட்ரெயிட் சிக்ஸ்த் டேவாக வந்து கீழே வந்து விழுந்திருக்கு. இப்படி வந்து ரொம்ப நாள் வந்து விழுந்தது கிடையாது. ஸோ கன்சால்டேட் ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து எழுதி வச்சுருக்காங்க. இப்போ வந்து டெக்னிக்கலாக வந்து பார்ப்போம். இப்போ டெக்னிக்கலாக டே வைஸ் போய் போய் போட்டுக்கலாம். நம்ம சிக்ஸாக் எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம். இப்போது கண்டினியூஸாக இந்த பேட்டர்ன் வந்து எங்கே விழுந்திருக்கு பார்த்தீங்க பார்த்தீங்க அப்படின்னா கண்டினியூஸாக இந்த பேட்டர்ன் வந்து விழுந்திருக்காது. இதுலேருந்தே கணக்கு வச்சுக்கலாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஸ்ட்ரெயிட் சிக்ஸ்த்து டேவாக வந்து விழுந்திருக்கு. ஆனால் இதுக்கு முன்னாடி வந்து அது மாதிரி பேட்டர்ன் வந்து இருக்கவே இருக்காது. க்ரீன் வரும், அப்புறம் வந்து ரெட் வரும், க்ரீன் வரும், ரெட் வரும். ஆனால் ஸ்ட்ரெயிட்டாக இவ்வளோ ஹார்ஷாக வந்து விழுந்தது கிடையாது. இங்கே விழுந்திருக்கு பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அதுக்கப்புறம் வந்து கன்சல்டேட் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் வந்து விழுகலை, ஒரே இடத்துல வந்து கன்சல்டேட் இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு நாள் வந்து கன்சல்டேட் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் வந்து க்ரீன் வந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து விழுந்திருக்கு. விழுகிற மாதிரி இருந்தால் இப்படி தான் வந்து விழுகும். ஸ்ட்ரெயிட்டாக வந்து இப்படி விழுகிறது வந்து ரொம்பவே ரேர். ஓகேவா? அதே மாதிரி தான் எல்லா பக்கமுமே வந்திருக்கும்.
இப்போ பேட்டர்ன் வைஸ் பார்த்தீங்கன்னா கன்சல்டேட் ஆகிறதுக்கு தான் வந்து நிறைய சான்சஸ் இருக்குது. பிசிஆர்லேயும் அதே மாதிரி தான் வந்து காட்டுது. ஸோ கன்சல்டேட் ஆகிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. நிஃப்டி வந்து எங்கே சப்போர்ட் எடுக்கும் அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறில் வந்து சப்போர்ட் எடுக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. ஏன் அப்படின்னா ஓஐ வந்து அங்கே தான் வந்து அதிகமாக ஜாஸ்தியாக இருக்குது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஓஐ வந்து எவ்வளோ இருக்குது? கிட்டத்தட்ட ஒரு கோடியே இருபத்தி நாலு லட்சம் ஓஐ வந்து இருக்குது. ஓகேவா? இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறில் வந்து ஓஐ வந்து அதிகமாக வந்து இருக்குது. ஸோ அங்கே வந்து சப்போர்ட் எடுக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த ஜோனுக்குள்ளேயே இருக்கிறதுக்கு, அதாவது இந்த வீக்கு கிடையாது, இந்த எக்ஸ்பைரிக்கு, செவ்வாய்க்கிழமை எக்ஸ்பைரிக்கு இந்த ஜோனுக்குள்ளேயே இருக்கிறதுக்கு வந்து சான்சஸ் வந்து இருக்குது. ஓகேவா? அதே மாதிரி இந்த வீடியோவில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து செபி ரிஜிஸ்டர்ட் ரிசர்ச் அனலிஸ்ட்டாக ஆகிட்டேன் அப்படிங்கிறனால நான் வந்து டிப்ஸோ கால்ஸோ வந்து கொடுத்துக்கலாம். ஆனால் இப்போதைக்கு வந்து நான் வந்து அது பிளான் பண்ணல. நான் வந்து கிளாஸஸ் வந்து கண்டக்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து கிளாஸஸில் இன்ட்ரெஸ்டடாக இருந்தால் எனக்கு வந்து டிஎம் பண்ணுங்கள். கீழே வந்து என்னோடய நம்பர் வந்து கொடுக்குறேன். WhatsApp இல் வந்து டிஎம் பண்ணுங்கள். இந்த கோர்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி லைவ்லேயும் நம்மளால் வந்து சப்போர்ட் பண்ண முடியும். முதல்ல வந்து லைவில் நம்மளால் வந்து சப்போர்ட் பண்ண முடியாது. இப்போ வந்து ரிசர்ச் அனலிஸ்ட் ஆனனால நம்ம லைவ்லேயும் வந்து நம்மளால் வந்து சப்போர்ட் பண்ண முடியும். இங்கே வந்து எடுக்கலாம், இங்கே வந்து எடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி லைவில் வந்து நம்மளால் சப்போர்ட் பண்ண முடியும். ஸோ கிளாஸஸ் எடுக்கிற மாதிரி இருந்தால் கன்சிடர் பண்ணுங்கள். Thank you.